வணக்கம் மக்கள்ஸ், இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பழனியிலிருந்து வண்டி வாய்க்கால் வழியாக நெய்க்காரப்பட்டி தாங்க வந்திருக்கோம். நெய்க்காரப்பட்டின்னு சொன்னோடனே தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர். இங்கே ஒரு சினிமா ஷூட்டிங் ஸ்பாட் இருக்குது. நிறையா படங்கள் எடுத்திருக்காங்க. என்னென்ன படங்களுங்கிறத நான் அப்படியே பின்னாடி சொல்கிறேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதை சுற்றி பாருங்கள். சுற்றி எல்லாம் வீடு இருக்குது. இதான் போகிற வழி. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இதான் பேலஸ்ஸு. உங்களுக்கு உள்ள பழைய ஓல்டு மாடல் கார்லாம் சூப்பராக வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல மக்கள்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே ஷூட்டிங்காக ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க. ஷூட்டிங் ஏதோ கொஞ்ச நாளில் எடுக்க போகிறாங்களாமா, அதுக்காக உள்ளே ஒர்க் போயிட்டுருக்குது. அதனால் அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வெளியே நின்று வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேங்க மக்கள்ஸ். நான் உங்களுக்கு இது டீட்டெயிலாக சொல்கிறேன், என்னென்ன படம் எடுத்திருக்காங்க, என்னென்ன படம் வந்திருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். அங்கே போகிறாரு பாருங்க ஒரு அண்ணன், அவர்கிட்ட தான் கேட்டால் அவர் தான் சூப்பர்வைசரு. பர்மிஷன் இல்லைப்பா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. சரி, அதை மீறி நம்ம போகக்கூடாது இல்லையா, அதனால் காரணத்தினால நம்ம எடுக்கலை. நம்ம அப்படியே வாங்க வீடியோ பார்க்கலாம். நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க மக்கள்ஸ். இங்கே எக்கச்சக்கமான படங்கள் எடுத்திருக்காங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு குறிப்பிட்ட படங்கள் மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன். ரொம்ப லென்த்தாக போக வேண்டாம், வாங்க போகலாம் வீடியோ. நம்ம முதல்ல பார்க்க போகிற படம் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, உத்திரம் புத்திரன் பெரிய கவுண்டர் வீடுன்னு காட்டுவாங்க, அந்த சீன் தான். அடுத்து இதே படத்தில் இடிச்ச பச்சரிசி சாங்கில் வீட்டையை சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி காட்டியிருப்பாங்க. ரஞ்சித் சார் நடித்த சிந்து நதி பூ படத்தில் ஜெய்சங்கர் சார் வீடை இதை தான் காட்டியிருப்பாங்க. மாதவன் சார் நடித்த வாழ்த்துக்கள் படத்தில் பாவனா மேம் வீடாக இந்த வீடை தாங்க காட்டியிருப்பாங்க.
இதுதான் எங்க வீடு, அன்பு இல்லம்.
விஜயகாந்த் சார் நடித்த பேரரசு படத்தில் சக்கரவர்த்தி பாண்டியன் வீடாக இதை தாங்க காட்டியிருப்பாங்க. பரத் சார் நடித்த கண்டே காதலன் படத்தில் தமன்னாவோட வீடாக இதை காட்டியிருப்பாங்க. நம்ம தளபதி விஜய் நடித்த வில்லு படத்தில் ஒரு கல்யாணத்துக்கு போவார், அந்த சீன் இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. ஓகே மக்கள்ஸ், எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு படங்கள் சொல்லியிருக்கேன். நிறையா இருக்குது, சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். படங்கள் மட்டும் கிடையாது, சீரியலும் எடுத்திருக்காங்க நிறையா. உள்ளே நிற்கிது பாருங்கள், காரெல்லாம் சூப்பராக இருக்குது. அது எல்லாமே ஒரிஜினல் காரு, டூப்ளிகேட் கிடையாது, பொம்மையே கிடையாது. அம்பாசெட்ரு, ஆடி, பென்ஸு நிறையா இருக்குது. வியூ பாருங்க, சூப்பராக இருக்குது இடமே நல்லா. உள்ளே பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க, வேறு லெவல் சம்பவம் பண்ணியிருக்கலாம். சரி பரவாயில்ல, கொடுக்கல, ஒன்றும் தப்பு இல்லை. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடைய வந்து உங்கள் எம்எஸ் யூடியூப்.